வணக்கம் நண்பா, welcome to Joker to King. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி வந்து சேரும். இந்த சேனலில் கணிப்புகள் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது. மற்றபடி பெட்டிங் மற்றும் சூதாட்டம் எதுவும் நடத்தப்படவில்லை. இந்த வீடியோக்கள் அனைத்தும் ஒரு பொழுதுபோக்கு அம்சத்திற்கான வீடியோ மட்டும்தான். மற்றபடி எந்த ஒரு நோக்கத்திற்கான வீடியோவும் இது கிடையாது. இன்றைக்கி டியர் 1 மணி கெஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளால் தொடர்ச்சியாக வீடியோ போட முடியல, மன்னிக்கவும் அதற்கு. இதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸாக தொடர்ச்சியாக வீடியோ போடப்படும். இன்றைக்கான டியர் 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் உங்களுக்கு 9 வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. பி போர்டில் 5 வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சி போர்டில் 0 வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9, அதோடைய பவர் 4 வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏபி பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 95, 94, 90 வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிசி பார்த்தீங்கன்னா 50, 54, 09 வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90, 54, 98 வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 3 டிஜிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 950, 226, 954, 548, 321, 888 வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. தொடர்ச்சியாக நம்ம வீடியோ பாருங்கள். நல்லா நான் கணிப்புகள் கொடுத்துட்டு இருந்தோம். தொடர்ச்சியாக நம்மளால் வீடியோ போட முடியல. இதுக்கப்புறம் கண்டினியூஸாக தொடர்ச்சியான வீடியோ போடப்படும். மறக்காமல் ஜோக்கர் டு கிங் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.